Dress is not disrespect, belief is not weakness, right? So இந்த செஞ்சுரியில வந்துட்டு ஹிஜாப், அதாவது ஃபேஸ் கவர் போடுற அப்படிங்கிற விஷயம் ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ இந்த மாதிரியா ஃபேஸ் கவர் பண்ணிட்டு போறாங்கன்னா எவ்வளோ ஒரு தைரியம் வேணும் அவங்களுக்கு. அவங்க ஒரு டாக்டரா இருந்து கொண்டும் கூட எவ்வளோ சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி இருந்திருப்பாங்க. ஹிஜாப் போடக்கூடியவங்களுக்கு தெரியும், வெளியில இறங்கி நடக்க போகல என்வாயன்மெண்டல் அவங்களை எப்படியெல்லாம் பார்க்குது, எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுது. நான் எல்லாரையும் சொல்லல, அப்பப்ப இந்த மாதிரியான ஆட்கள் நடந்து கொண்டும் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப பேர் இதை எதிர்ப்பாங்கன்றதும் உண்மையான விஷயம். மதத்தை தாண்டி, இனத்தை தாண்டி இதை பார்த்து உண்மையிலேயுமே மனிதாபிமானம் இருக்கக்கூடியவங்க என்னன்னு சொன்னா கைஸ், ஒரு பெண்ணோட பெர்மிஷன் இல்லாம அவங்கள தொடுறது அப்படிங்கிறது அஃபென்ஸ். அஃபென்ஸ்னு சொன்னா சட்டத்துக்கு முன்னாடி தண்டனைக்குரிய குற்றம், தப்பு மட்டுமல்ல இது, ரைட்? ஸோ ஒரு பெண்ணை அவங்களோட அனுமதி இல்லாம எந்த காரணத்துக்காகவும் யாராலையும் தொட முடியாத. ஒரு நாட்டோட முதலமைச்சர் தொடுறாருண்டா எவ்வளவு ஒரு தைரியம் வேணும் அவருக்கு, ரைட்? ஸோ தைரியத்தை தாண்டின ஒரு ஆணவத்தினால தான் இந்த மாதிரியா பண்றாங்க. அதுல ஞாபகப்படுத்தணுமானது இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே பிஜேபியோட அலைன்ஸ். ஸோ பிஜேபியோட அலைன்ஸ்னு சொன்னா ஆர்எஸ்எஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தான் நீங்க நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் எடுத்து காட்டுறீங்க. இது மோடிஜியோட பாலிசிக்குமே இது எகேன்ஸ்டா இருக்குது. சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. சப்கா விஸ்வாஸ்னா எல்லாரோட நம்பிக்கையும், எல்லாரோட நம்பிக்கையும்னா ஜனநாயகமான நாட்டுல எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ், எல்லா பிலீஃப் சிஸ்டத்துக்கும் எல்லாரையும் ஒரே மாதிரியான ட்ரீட் பண்றதுக்கு தான் அது சொல்லப்படுது. ஸோ எல்லா விஷயங்களும் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் லெவல்ல மட்டுமே தான் இருக்குது. கிரவுண்ட்ல வர்றப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்குது. ஸோ 3 டேஸ் ஆகியும் பிஜேபி சைட்ல இருந்தும் மோடிஜி சைட்ல இருந்தும் எந்த விதமான கண்டனமும் இதுக்கு இதுவரைக்கும் தெரிவிக்கப்படல அப்படிங்கிறத நான் திருப்பவும் ஞாபகப்படுத்துறேன். அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு சொன்ன கைஸ், இந்த ஸ்டேட்ல வாழக்கூடிய சிறுபான்மை மக்கள், இந்த நாட்டுல வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய நிலைமை என்னவாகும்? ஸோ அவங்களுக்கான உரிமைகள், அவங்களோட சலுகைகள் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த அரசாங்கங்கள் எடுத்து நடக்கும்? மீடியாஸுக்கு முன்னாடியே இவ்வளோ தைரியமாக நடந்து கொள்றாங்கடா, ஸ்டேஜுக்கு பின்னாடி இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க? ஸோ கைஸ், மரியாதை அப்படிங்கிறது உதவி அல்ல, அது உரிமை. डर पैदा करने वाला राजा नहीं होता, जो सम्मान देवाने असली लीडर होता है. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.